வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெறும் நோயும் மருந்தும் செய்யுள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய் மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழலிகழும் பூணாய். தீர்வனவும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கும்னு அர்த்தம். மருந்தினால் நீங்கும் நோய், தீரானா நீங்கான்னு அர்த்தம். அப்போ வந்து மருந்தினால் நீங்கா நோய், செய் மருந்தின் ஊர்வனவும் மருந்தினால் வெளி மருந்தினால் நீங்கினாலும் போலாதும் அது வந்து நீங்கினாலும் உவசமத்தின் உய்ப்பனவும் அது மருந்தினால் வெளிப்படையாக நீ நீ நீங்கினால் வெளிப்படையாக தீர்ந்தாலும் உட்காயங்கள் வந்து ஆறாமல் இருக்கிறது தான் உய்ப்பனவும் கொடுத்துருக்காங்க. யார் வினவும் அந்த மருந்து அந்த நோயோட வகையை வந்து யார் யார் கூறினாலும் வினவும் வினவும்னா கூறினாலும் யார் கூறினாலும் காலும் அந்த வகை அவை மூன்று கூற்றவா, கூற்றவானா பிரிவுகள். அந்த நோயோட வகைகள் என்ன சொல்லலாம் அப்படின்னா மூன்று வகையாக சொல்லலாமா. யார் வனவே ஆகும் நேர் வனவே ஆகும் நிழலிகழும் பூனாய். அழகிய பூனாய்னா அழகிய ஒளிகளை அணிந்த பெண்ணை அப்படின்னு சொல்லி அர்த்தம். பூனாய் பெண்ணை குறி பெண்ணை வந்து குறிக்கும் பூனாய்னா. ஸோ வந்து நேர் வனவே வன வனப்பு சொல்லுவோம்ல, அழகுன்னு சொல்லுவோம்ல, நேர் வனவே ஆகும் நிழலிகழும் பூனாய் ஒளிகலன்களை அணிந்த பெண்ணை. நோயின் வகைகளை வந்து மூன்று வகையாக வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நீங்கும் நீங்கா. அப்போ வந்து வெளிப்படையாக நீங்கினாலும் உட்காயங்கள் வந்து ஆறாமல் இருக்கிறது. இந்த மூணு இந்த மூணு வகை தான் அந்த பேரால கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேரால பார்க்கலாம். பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் பேர்தற்கு பிணியுள் பிறவார் பிரிதின்ப முற்றே. பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்குன்னு அர்த்தம். அரும்பிணி பிணினா நோய். அப்போ வந்து நோயை வந்து நம் நோய் வந்து என்ன பண்ணும், நோய் வந்து நம்மளுக்கு வந்து நீங்கணும் அப்படி தானே, அப்போ தானே ஆரோக்கியமாக வாழ முடியும். பேர்தற்கு அரும்பிணி, அதனால் நோயை வந்து அகற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அரும்பிணி தாம் இவை அப்பிணி தீர்தற்கு மருந்து தேவைப்படும்ல, தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. என்ன மருந்தெல்லாம் அப்படின்னா ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம். ஓர்தல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நல்லறிவு, தெளிவோடுனா நற்காட்சி, ஒழுக்கம்னா நல்லொழுக்கம். இந்த நல்லறிவு நற்காட்சி நல்லொழுக்கம் இவை உண்டார். இந்த மூணுமே இருந்துச்சு அப்படின்னா பேர்த்த பிணியுள் பிறவார். பிறவி துன்பத்திலேருந்து முன்ன முன்னோர்லாம் செஞ்சுட்டு இருந்த அந்த பிறவி பாவத்துலேருந்து விடு அடைஞ்சு ரொம்ப துன்பப்படுவாங்களே. ஸோ வந்து இந்த மூ நற்காட்சி நல்லொழுக்கம் நல்லறிவு இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா பிறவி துன்பத்தில் பிறவி துன்பத்துக்கு நம்ம ஆளாகாமல் ஒரு பெரிய இன்பத்தை வந்து அடையுமா, அதான் கொடுத்துருக்காங்க. பிறவார் அப்படின்னா பிறவி துன்பத்திலேருந்து விடுபடுவார், விடு விடுபடுவார்னு அர்த்தம். சரியா? அப்போ வந்து பேர்த்த பிணியுள் பிறவார் பெருந்துன்பம் விற்றே. இந்த மூணு ஓர்தல் தெளிவு ஒழுக்கம், நல்லறிவு நற்காட்சி நல்லொழுக்கம், இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பிறவி துன்பத்திலிருந்து விடுபட்டு பெரிய இன்பத்தை வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்லி இந்த நீலகேசி பாடலில் வந்து எடுத்துரைத்திருக்காங்க. இந்த பா இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.